அவங்க கொடுத்துருக்கிற முகவரியை போய் Google போட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்துடும்.
போய் பார்த்தேன். வந்து
செல்லுலேயே அதெல்லாம் கம்ப்யூட்டருக்கே போக வேண்டியதில்லை.
ம் ம்
எல்லா செல்லு இருக்குதுங்க, நீங்கள் தேட முடியும். முதல்ல அது பெரும்பாலும் ஆங்கிலத்தில் வரும், இப்போ தமிழ்லையும் பதினாலு லாங்குவேஜ்லையும் கூட வருதுன்னு வச்சுக்கோங்க.
தமிழ்லையுமே வருது. நீங்கள் டைப் பண்ணோன்னா உங்கள் சொல்லியே எடுத்துக்கலாம்.
இப்போ இதை போய் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் வந்துக்கிட்டு க அதில் வந்து இப்போ கம்ப்யூட்டர்லன்னா நீங்கள் அந்த இதைய மவுஸை வச்சுக்கிட்டு தேடணும்.
ம்
நீங்கள் இதெல்லாம் கிரிக்கெட் விளையாடுற மாதிரி தான் அது. ஆனால் என்ன இருக்குன்னா அதை படித்து அதை புரிஞ்சு அது ஒவ்வொரு விண்டோவாக ஜன்னலாக ஓப்பன் ஆகும்.
ம் ம்
அவங்க கொடுத்துருக்கிறதுல நீங்கள் உள்ளே போய் உள்ளே போய் பார்க்கும்போது சிலதெல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு உங்களுக்கு அது என்னென்ன சொல்லுதுன்னா உங்களை வந்து உள்ளே போக முடியாத மாதிரி இந்த என்னது திறந்துடு சீசாய் அலிபாபா குகைக்குள்ளே போகிற கேச மாதிரி தான் இருக்குது.
ம் ம்
என்ன விளையாடுறீங்களா இல்லைங்களா?
ம் ம் ம்
அந்த அதை சரியா உள்ள போக தெரியலன்னு வச்சுக்கோங்க, போக முடியாது வச்சுக்கோங்க போக முடியாது.
போக முடியாது போக முடியாது.
இப்போ என்ன சொல்றாங்கன்னா, அதை தெரியாம நீங்க எதுக்கு இத்தனை நாள் இருந்தீங்கன்னா, ஐயோ இது வந்து நவீன தொழில்நுட்பம் உள்ள வந்தாச்சு, செல்லுல கூட இருக்குது.
ம்
ஏங்க அது உங்களுக்கு இப்போ சிரிக்கிறாங்க. எவனும் வந்து இவ்வளவு கஷ்டமா வந்து ஏன்டா நீ கொடுத்தா நான் அவனை கேட்கறதுக்கு பதிலா இது உங்களுக்கு தெரியலீங்களா அப்படிங்கிறாங்க.
ம் ம் ம்
தெரியலையா?
அறியாமையை வந்து கே கொஸ்டின் பண்ணுறோம்.
எங்களுக்கு வந்து ஓட்டு இருபத்தி ஒரு வயசு பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னா ஓட்டு வந்துடுச்சுன்னா அரசியல் சட்டம் சொல்ல வரும் பொழுது அதை வந்து உனக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு அஞ்சுல இருக்குதான்னு நீ இப்படி பாருன்னு சொல்லக்கூடிய அந்த செய்தியை சொல்றவன் இன்னும் நிறைய இருக்குது.
ம்
உள்ள போக முடிய மாட்டேங்குது. ஏன்டா உள்ள போக முடிய மாட்டேங்குதுன்னு சொல்லிச்சுன்னா, நீங்க வந்துக்கிட்டு அந்த ஃபைலை வந்து எப்படி கொடுத்தால் கம்ப்யூட்டர் சர்ச் பண்ணுன்னு இருக்குது, தேடும் இல்லைங்களா?
ம் ம்
இப்ப நீங்க போறீங்க, வழக்கமாக போயிட்டே இருக்கிறவனுக்கு வந்துக்கிட்டு இங்கிருந்து வந்துட்டு உக்கடம் போறதுக்கு வழி தெரிஞ்சிடும்.
வழி தெரியும்,
புதுசாக வரவனுக்கு
கேட்டு கேட்டு போவோம்.
யாருக்கு?
அதுதான் பிரச்சனை,
ஏன்னா நீங்கள் ஒரு நிர்வாகம் வச்சிருக்கிறீங்க, உக்கடம் அப்படி ஒரு அம்புக்குறி போட்டு நேராக போடுறீங்க, அதுலேயே சில நேரத்தில் பிரச்சனை வந்துடுது இல்லைங்களா?
குழப்பமாயிருது.
ஏன்னா பா டேய் இப்படின்னு போட்டிருக்காண்டா, இப்படின்னா இப்படி நேராக போகிறதுல இப்படின்னு போட்டிருக்கான்னு வச்சுக்கோங்க, எப்படி நீங்கள் போவீங்க?
ம் ம்
கார்காரன் வர்றவன் போகிறவன் அந்த வழியில் போக வர்றவங்கள நான் என்ன கேட்குறேன்னா, பழக்கிட்டவன் புரிஞ்சுக்குவான், பழகவனுக்கே முடியாதுங்கிற இடத்துக்கு தான் வர்றேன்.
ம் ம்
ஏன்னா இமேஜ் ஃபைலை கொடுத்து வச்சிருக்கிறீங்க, பட ஃபைலை கொடுத்து வச்சிட்டீங்க.
ம் ம்
அது டெக்ஸ்ட் ஃபைலாக கொடுத்துருந்தீங்கன்னா அதை தேட முடியும், எக்ஸலில் கொடுத்தீங்கன்னா தேட முடியும்.
ம்
இது வந்து பிடிஆர் சொன்ன விஷயம். ஏன் நீங்கள் இப்படி கொடுத்தீங்க தேர்தல் கமிஷன்?
ம் ம்.
உங்கள்கிட்ட இருக்குது. உண்மையிலேயே வந்து தேர்தல் கமிஷன் நம்ம ஏன் இப்படி பண்ணீங்க? அப்போ மக்களை கஷ்டப்படுத்தணும்ல. நான் சொல்கிறேன், பேசியிருக்கிறேன். வாத்தியார் வந்தாரு, தேடினாரு, எழுதிட்டு போயிட்டாரு. யோ நீ தப்பா சொன்ன.